கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முப்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தன் புலம்பலை தேவன் ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார் என்று பாடலாக பாடுகிறார். இந்த நாளிலும் புலம்பலோடு அழுகையோடு கண்ணீரோடு கூட இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் புலம்பலையும் தேவன் ஆனந்த களிப்பாக மாற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், குறைவுகளை பார்க்காதிருங்கள். தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். அடைக்கப்பட்ட வாசல்களுக்காய் காத்திருப்பதை விட்டு தேவன் திறந்தருளின வாசல்களிலே பிரவேசிக்க முற்படுங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை அவர் நிறைவேற்றுகிறவராகவே இருக்கிறார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய இருதயம் எவற்றால் நிரப்பப்பட்டு இருக்கிறதோ அதன் பிரதிபலிப்பு தான் நம்முடைய வாயின் வார்த்தைகளாக வெளிவருகிறது. ஆகவே தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவர் இஸ்ரவேலின் ராஜாவாக தெரிந்தெடுப்பதற்கு முன்பதாக தன்னுடைய சூழ்நிலைகளை, தன்னுடைய குறைவுகளை தான் பார்க்கிறார். என்னுடைய கோத்திரம் மிகவும் சிறியது, அது அந்த குடும்பத்தில் எல்லாம் அந்த என்னுடைய குடும்பம் மிகவும் எளியது என்றும் தன்னுடைய கழுதையை காணவில்லை. தகப்பன் என்னை தேடுவார், ஞானதிருஷ்டிக்காரனை நான் போய் பார்ப்பதற்கு என்னிடத்திலே ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை என்ற சூழ்நிலையிலே தான் அவன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் சாமுவேல் சவுலை சந்தித்த பின்பு அவனுடைய சூழ்நிலை மாற்றப்படுகிறது. அப்பொழுது சாமுவேல் சொல்லுகிறார், வேலைக்காரனை முன்னே நடந்து போகச் சொல்லி நீ தரித்து நில் என்று சொல்லி அவரை அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணின பின்பு தேவன் சொன்ன அநேக வார்த்தைகளை சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனானான். தேவன் அவனுக்கு வேறு இதயத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தன்னுடைய சூழ்நிலைகளை எண்ணி புலம்பிக் கொண்டிருந்த சவுல் தீர்க்க தரிசனம் சொல்லும் அளவிற்கு அவருடைய இருதயம் தேவனுக்கு நேராய் மாற்றப்பட்டது. இதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு புதிய இருதயத்தை கொடுக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அது ஆகையால் சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், தேவனுடைய சமூகத்திலே தரித்து நில்லுங்கள். உங்களுக்கு விரோதமாய் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாய் காணப்படுகிற எல்லா காரியங்களையும் உங்களை விட்டு தூரப்படுத்துங்கள். மற்றவர்களை உங்களுக்கு ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருக்கிற நபர்களை நீங்கள் தூரப்படுத்தி தேவனுடைய சமூகத்திலே தரித்து நின்று பாருங்கள். உங்களுடைய குறைவுகளை எல்லாம் தேவன் நிறைவாய் மாற்ற போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் நீங்கள் எதிர்பார்க்கிற, தேவனிடத்தில் எதிர்பார்க்கிற நன்மைகளை நம்பிக்கையாய் அறிக்கையிடுங்கள். அறிக்கை செய்வதிலே உறுதியாயிருங்கள். அப்பொழுது நீங்கள் காதினால் கேள்விப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்கள் கண்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். உங்களுடைய இருதயம் நல்ல விசேஷத்தினாலே பொங்கி வழியத்தக்கதான கிருபை தருவார். இந்த வார்த்தையை சொன்ன தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று. சாமுவேலை சந்தித்த சவுலுடைய வாழ்க்கை மாறுமானால் இன்று கிருபாசன தண்டையிலே தைரியமாய் கிட்டிச் சேருகிற பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே உங்கள் புலம்பல்களை எல்லாம் தேவன் இந்த நாளிலே ஆனந்த களிப்பாய் மாற்ற போதுமானவர். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடு என்னிடத்தில் திரும்புங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, அழுகையோடு புலம்பலோடு கூட கண்ணீரோடு கூட உடைய சன்னிதானத்திலே நிற்கிற உடைய பிள்ளைகளை உடைய கண்களை கர்த்தர் நீ நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய இருதயங்கள் எல்லாம் உமக்கு நேராய் திருப்பப்படட்டும். அவர்களுடைய இருதயம் ஆண்டவரே நல் விசேஷத்தினாலே பொங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நீர் நிறைவாய் மாற்றி கொடுக்கும்படியாய் ஆண்டவரே, அவர்கள் புலம்பல்கள் எல்லாம் தேவன் ஆனந்த களிப்பாய் இந்த நாளிலே மாற பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளும் மனித தடைகளையும் கர்த்தர் நீ தூரப்படுத்துவீராக. இவர்களை உடைய நல் நம்பிக்கையினாலே கர்த்தர் நிரப்பும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.